இன்னைக்கு கால சூழ்நிலையில நம்மளோட தோட்டங்களையும் பண்ணைகளையும் ஏன் நம்ம வீடுகளையே கூட காவல் காக்கறதுக்கு நாய்களை தாங்க நம்பி இருக்க வேண்டியிருக்கு. என்னதான் வந்து அட்வான்ஸா மாடர்ன் டெக்னாலஜில சிசிடிவி எல்லாம் கூட வந்தா கூட இல்ல வேலையாட்களோ இல்ல ஒரு வாட்ச்மேனோ செக்யூரிட்டியை போட்டாலும் சில நேரங்கள்ல நம்ம நாய்களை தான் மட்டும் தான் கார்டிங்க்கு வந்து நம்ப வேண்டியதா இருக்கு. அவங்க தான் ரொம்ப லாயலாவும் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம Kombai நாய்கள், கார்டிங்க்கு பேர் போன Kombai நாய்கள். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கெனலுக்கு வந்திருக்குங்க. இவங்க கெனல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது nativebreed வளர்த்துறாங்க, அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் பிரீடான டாய் பிரீட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோல எதை பார்க்க போறோம்னா நம்ம நேட்டிவ் பிரீடான Kombai பத்தி தாங்க. கோம்பையோட சிறப்புகளை வந்து சொல்லிட்டே இருக்கலாம், அடுக்கிட்டே போகலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா லாயலுக்கு மட்டும் இல்லாம கார்டிங் பர்பஸ்க்கும் ரொம்ப ஆக்ரோஷமான ரொம்ப அன்பான ஒரு நாய். என்ன அன்பு ஆக்ரோஷம் ரெண்டையும் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, கோம்பைக்கு அந்த ரெண்டு குணம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கெனலுக்கு தான் வந்திருக்கோம். டாக் வாக்கர் கெனல்ல தாங்க இன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு உள்ள போயிட்டு அவங்களோட கெனல்ல எவ்வளவு கோம்பைகள் இருக்குது, Kombai நாய்களோட தனிச்சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட லிட்டர்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு, பப்பிகள் எவ்வளவு இருக்கு, என்ன விலைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையும் பிரீஃபா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப கோம்பையை சந்திக்க போவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நல்லா எஸ் பிரதர்.
ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஷோல பார்த்தோம், மறுபடியும் இன்னைக்கு தான் மீட் பண்றோம்.
யா
உங்களோட பெயர், நம்மளோட கெனலோட நேமு, kennel எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் ஒரு இன்ட்ரோ கொடுங்களேன்.
பிரதர், என்னோட நேம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்.
ஓகே
நம்ம kennel நேம் பார்த்தீங்கன்னா dog walker pet farm.
Okay
நம்ம kennel பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தம்மம்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்கு பிரதர்.
ஓகே. இப்போ நம்ம கெனல்ல என்ன வெரைட்டி டாக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
பிரதர், நம்மள்ட்ட மொத்தம் 35 டாக்ஸ் இருக்குது பிரதர்.
ஓகே
அதாவது Kombai nativebreed தனியாகவும் டாய் பிரீட்ஸ் தனியாகவும் வச்சுருக்கோம்.
ஓகே, சரி,
டாய் பிரீட்ஸ் வந்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லினால அது தனியாக ஒரு செக்ஷனாகவும், Kombai வந்து கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டில் வைக்க முடியாது, அது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கிறதா அதுக்கு செட் ஆகுன்றனால அதை நம்ம ஃபார்ம்லேயும் வச்சுருக்கோம் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே
அது Kombai பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மொத்தம் 8 டாக்ஸ் இருக்குது.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா 6 ஃபீமேல்ஸும் 2 மேல்ஸும் இருக்குது பிரதர்.
ஓகே, ரெண்டு மேல்ஸும் இருக்கு.
ஸ்டட் மேல்ஸும் இருக்குது. ஆமாம் பிரதர்.
ஓகே, அதாவது வந்து Kombai அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அதோட அக்ரெஷனுக்கு வந்து பேர் போனது.
கண்டிப்பா வந்து அது வந்து ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு நாயினம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்
உங்களோட பார்வையில Kombai எப்படிப்பட்டது?
பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் Kombai சூஸ் பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொம்ப, அதை எப்படி சொல்கிறதுனா, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கும் பிரதர். ஆக்சுவலாக அது நம்ம ஆரிஜின்லேருந்து வந்த டாக்னால இப்போ ஃபர்ஸ்ட் ரீசன் அது ஒன்று பிரதர்.
ஓகே, சரிங்க.
ஜென்டிக்கல் ஸ்பெசிமென் வைஸும் அதோட லாயாலிட்டி வைஸும் ரொம்ப டெம்பர்மெண்ட் வைஸும் எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ஓகே,
மெயின் ரீசன் சூஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு காரணம்.
சரி.
அதை விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்டிங்க்கு, ஃபார்முக்கு, வீட்டுக்கு அதோட அக்ரஷனோட லைன் அதோட இது வேற மாதிரி இருக்கும் பிரதர்.
ம் ம்.
நல்லா அதோட கார்டிங் சென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால இது வந்து எனக்கு இந்த Kombai மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் பிரதர்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
பொதுவாக வந்து சில பேர் வந்து நேட்டிவ் பிரீடை மட்டும் ரொம்ப விரும்புவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பிரீடை ரொம்ப விரும்புவாங்க.
ஆமாம் பிரதர்.
நீங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச்ல ரெண்டுமே வளர்த்துறீங்களே எப்படி?
பிரதர் எனக்கு வந்து Kombai பிடிக்கும்.
ஓகே
வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு வந்து டாய் பிரீட்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு அது சும்மா ஒரு ரெண்டு வாங்கினது தான் அது இப்போ ரெண்டு வந்து நான் ஒரு 10ஆ பெருகிடுச்சு.
ஆ ஆ ஆ.
எனக்கு ஃபார்ம் நம்ம வச்சிருக்கிறனால ஃபார்முக்கு கார்டிங்க்கு வேணும் அப்படின்றனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்கு.
ஓகே, சரிங்க.
இதில் ஒரு டாக் இருந்தால் போதும், ஒரு 10 ஏக்கர்ஸும் அது ஆரிஜின் மார்க் பண்ணிக்கும்.
ஓகே ஓகே
யாரும் ஒரு ஆடு மாடு எதையுமே உள்ளே விடாது.
ஓகே.
நம்மளுக்கு நம்ம ஈஸியாக யாரையும் ஆளை வச்சு நம்ம போகணும்னு அவசியமே கிடையாது. அது ஒரு அவன் ஒருத்தர் இருந்தால் போதும், புல்லு காட்டியும் அவனே பார்த்துப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே
சுற்றி சுற்றி ரவுண்ட்ஸ் அடிக்கிறது தான் அவனோட வேலையே.
ஓகே ஓகே.
வாட்சிங்க்கு பக்காவான டாக் வந்து நான் Kombai சொல்லுவேன் பிரதர்.
Kombai தான் சொல்லுவீங்க.
ஆமாம் பிரதர்.
அதாவது நேட்டிவ் பிரீட்லேயே ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா Kombai சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம கிட்ட கிணல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு Kombai நாய்களா பார்த்துடலாங்களா?
பார்த்துலாம் பிரதர்.
ப்ரோ, இப்போ உங்க கையில ஒரு டாக் இருக்கு, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர் இவன் Kombai பிரதர், நம்ம டாகு மேல் பிரதர்.
ஓகே okay okay okay.
இவன் ஸ்டட் மேலு. இவன் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மேலு. இவன் பேர் வந்து அர்ஜுன்.
அர்ஜுன்.
ஆமாம் பிரதர். இவன் நல்லா டெரர் பீஸு.
Okay.
இப்போ நான் கூட இருக்கிறனால எதுவும் பண்ணுறதில்ல.
ஆ. ஓகே.
இதுவே தனியாக விட்டு போனோம்னா அவன் வேலையை சேட்டையை காமிச்சிருவான்.
சேட்டை காட்டிடுவான்.
ஆமாம், அங்கே பாருங்க, மரம்லாம் ஏறுவான்.
மரம் ஏறுவானா?
ஆமாம், மரம் ஏறி வேலி தாண்டும் போது இங்கே பாருங்க முதுகுலெல்லாம் கொஞ்சம் எல்லா வேலையும் பார்ப்பான் அவன்.
அதான் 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 அதான்.
கொஞ்சம் டெரரான ஆள் தான் பிரதர் இவன்.
ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு லுக்கு தெரியுதுங்களே.
அதான் பிரதர் நான் இப்போ கூட இருக்கேன், வேணா பிடிச்சி பாருங்க கொஞ்சம்.
ஓகே ஓகே. இல்ல இல்ல, நான் பிடிக்கல, நான் தள்ளியே இருக்கிறேன்.
ஆமாம் சரி சரி பிரதர்.
ஓகே பிரதர், இப்போ Kombai அப்படிங்கும்போது ரெண்டு கலர் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஃபான் கலர்லயும் Kombai இருக்கும், ரத்த சிவப்புலையும் இருக்கும்.
ஆமாம் பிரதர். ஆமாம்
இது வந்து ஃபான் கலர் இல்லைங்களா?
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர். இவன் ஃபான் கலரு.
ஓகே ஓகே
இவனுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் மாஸ்க் இருக்கும். மண்டை நல்லா நல்லா மண்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஹெட் பெருசாக இருக்கும் பிரதர். நல்லா பெரிய மண்டையாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
காது வந்து மடிக்காது பிரதர்.
ஓகே ஓகேங்க.
ஓகேங்களா? இந்த நெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்கிஷ் இருக்கும்.
Okay okay
சில டாக்ஸ்க்கு பிளாக்கிஷ் இருக்கும், சில இதுக்கு இருக்காது.
ஓகே ஓகே.
இவனுக்கு நல்ல பிளாக்கிஷ் இருக்கும்.
நல்ல அனாட்டமி உள்ள டாக் பிரதர் இவன். இது வரைக்கும் ஒரு 10 ஃபீமேல்ஸ் மேலே மேட் பண்ணியிருக்கான்.
ஓகே ஓகே.
ஒரு 100 குட்டி பக்கம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான் பிரதர்.
ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறான்.
ஆமாம்.
ஓகே. குட்டி எங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
இப்போ நம்ம பிரதர் குட்டி நம்மளுது பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி வரைக்குமே ஒரு puppies வந்து போயிருக்கு பிரதர்.
ஓகே ஓகேங்க.
நம்ம கஸ்டமர் பார்த்துட்டு நம்மள்ட்ட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா லிங்க் மூலியமா, அதான் நம்ம யார் நல்லா வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு choose பண்ணி எடுக்கிறது தான் பிரதர்.
Okay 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 okay
எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் இது வரைக்கும் ஒரு 100 பப்பி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான். இப்போ நம்ம இன்னொரு 2 லிட்டர் முன் பார்த்ததுக்கும் இவன் தான் பிரதர் ஃபாதர்.
okay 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 okay.
ஆமாம்
இப்போ நம்மளோட kennel வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தோட்டம் காட்டுக்குள்ள இருக்கு இல்லைங்களா? ஒரு அருமையான ஒரு தோட்டத்துக்குள்ள இருக்கு.
ஆமாம் பிரதர்.
அப்போ இவங்களோட கார்டிங் சென்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். அதுதான் பிரதர், நான் முன்ன சொன்ன மாதிரி அதான். இப்போ ஃபுல் ஏக்கர்ஸ் ஃபுல்லுமே இவன் ஒருத்தன் தான் பிரதர் வாட்சிங்கு.
ஓகே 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 ஓகே.
எந்த டாகுமே நான் கேஜில் போடுறதில்ல.
சரிங்க.
ஓப்பனாக எல்லாமே மேல் ஃபீமேல்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக விட்டுருவேன்.
Okay okay
அவங்க அதான் அந்த ஃபென்சிங்குள்ளார இருக்கும்.
okay okay okay
night ஆனால் மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். எல்லாமே வாட்சிங்க்கு பார்த்துக்குவான். பன்னி தொல்லை நிறைய இருக்குது பிரதர். எனக்கு காட்டு மலை சைட்லேருந்து பன்னிங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய வரனால அதெல்லாம் எது வந்தாலுமே நம்ம விவசாயம் பண்ணுறதுன்னா அது விவசாயம் பண்ணுறது ஓப்பன் பண்ணி விட்டோம்னா போதும் பிரதர்.
okay okay. சரிங்க. Okay
நைட் எந்த பன்னி வந்தாலும் அதை துரத்தி விட்டுருவான்.
okay okay okay.
வாட்சிங்க்கு நல்ல டாக் பிரதர் இவன்.
கார்டிங் வந்து அருமையாக பண்ணுறாரு இல்லைங்களா?
ஆமாம் பிரதர்.
Okay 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 brother, இப்போ உங்கள் கையில் ஒரு செமி அடல்ட் ஒன்று இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர் இவ நம்ம இது ஒரு நாலாவது பேர் வந்து அழகி.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருப்பா, கொஞ்சம் பிளாக்கிஷ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. இது ரத்த சேவலைக்கும் சேராது இல்லைங்களா?
பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா, ஆமாம், ரத்த சவலைக்கு சேராது.
ஓகே
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் இருக்குது. நல்லா ஃபார்னிஷ்ல நல்ல பிளாக் மார்க்ல வந்து நிறையா இருக்கும் கொஞ்சம்.
okay ஓகே ஓகே.
கண்ணு பார்த்தீங்கன்னா காது பார்த்தீங்கன்னா மடிக்காது, நல்லா மடிக்காது.
மடிக்காது.
ஆமாம், கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா நெருப்பு கண்ணு இவனுக்கு. கண்ணு கொஞ்சம் நல்லா டெரராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே ஓகே. ஓ, அந்த ரத்த சேவப்புன்னு சொல்கிற மாதிரி.
அது ஆமாம் ஆமாம், அது கண்ணே ஒரு அழகாக இருக்கும் இதுக்கு.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
இப்போ அப்கமிங் லெட்டருக்கு இதை பார்க்கலாம்.
ஓகே, இது ஏதாவது ஷோ ஏதாவது பண்ணுறீங்களா? எப்படி?
இல்லை, இது இவ்வளோ ஷோ பண்ணல பிரதர், ஷோ பண்ணல.
ஷோ பண்ணலை.
ஒன்லி ஃபார் ப்ரீடிங் பர்பஸ் இவ்வளோ வச்சுருக்கோம்.
ஓகே, டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கு? கார்டிங் பர்பஸ் எப்படி இருக்கு?
நல்ல கார்டிங் வாட்சிங் பிரதர் இவன்.
ஓகே ஓகே.
இவன் எல்லாமே இவங்களும் இப்போ அந்த அர்ஜுன் நம்ம மேலும் தான் நம்ம ஃபார்மே பார்த்துக்கிறது.
மொத்தமாக பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், பார்க்க தான் சைஸ் சின்னதாக இருப்பாங்க, ஆனால் நல்ல கார்டிங்.
ஓகே ஓகே. கார்டிங் பிரதர், இப்போ puppies வந்து நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 டாக்ல வந்து இதாயிருக்கு, லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு இப்போ இல்லைங்களா? எவ்வளோ எவ்வளோ puppies கிடைச்சிருக்கு பிரதர் ஒவ்வொன்றிலையும்?
ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் லெட்டர் மந்த்ல சாம்பியன் லைன்ஸில் பார்த்தீங்கன்னா 8 puppies பிரதர் அதில்.
சரிங்க.
இன்னொரு லெட்டர் மந்த்ல 5 puppies brother.
Okay okay.
இன்னொரு லெட்டர் மந்த்ல பார்த்தீங்கன்னா ஒரு 6 puppies பிரதர்.
ஆனால் அந்த ஃபீமேல தான் நம்ம பக்கத்தில் நெருங்க முடியாது இல்லைங்களா? ரொம்ப அக்ரஷனோட இருக்கிறாங்க.
ஆமாம், ஒரு ஃபீமேல் ரொம்ப அக்ரஷன் பிரதர். அது நான் வாங்கினதுலேருந்தே அதை இது வரைக்கும் நான் அதை தொட்டு பார்த்தது கூட இல்லை.
லிட்டர்மெண்ட் ஆனது. ஓ, அவ்வளோ அக்ரஷனாக இருக்கிறாங்க.
ஆமாம், மேலேயே வந்து நம்ம கடிக்கிற மாதிரி தான்.
ஓகே ஓகே. மேட்டிங் பண்ணும்போதெல்லாம் சிரமமா இல்லைங்களா?
மேட்டிங் வந்து அது ஃப்ரீ மேட்டிங், நம்ம வந்து ஹேண்ட்லிங் பண்ணணும்னா அவசியம் இல்லை பிரதர்.
ஓகே ஓகே
ஃப்ரீ மேட்டிங், அதனால நம்ம அது ஃப்ரீயாக மேட் ஆகிக்கும் பிரதர். அதனால பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. அதனால பிரச்சனை இல்லை.
மேட்டிங் வந்து நம்ம கேமரா வச்சிருக்கனால அதை நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். யார், ஏன்னா 2 மேல்ஸ் வச்சிருக்கோம், யாரோட மேட் பண்ணாங்கன்றதை
ஓகே ஓகே. அது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஆனால் வந்து ஹேண்ட்லிங் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
ஓகே, அதோட பப்பீஸையும் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் பிரதர்.
ஓகே
பிரதர், இது பார்த்தீங்கன்னா நம்ம செமி ஃபீமேல் பிரதர். நம்ம இது இவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 8 மந்த்ஸ் ஆகுது.
ஓகே. ம்.
இவ வந்து கேசிஐ லைன்ஸ் தான், நல்ல ரத்த சவள கலர் பிரதர் இது.
Okay okay
father பார்த்தீங்கன்னா champion, father and mother champion லைன்ஸில் வேற ஒரு கெனலில் சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம் பிரதர் ஷோக்கு.
okay okay okay.
ஆமாம் பிரதர். இது பார்த்தீங்கன்னா இப்போ அப்கமிங் கொடைக்கானல் ஷோக்கு இவ்வளோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் பிரதர். சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாக தான் இருப்பாங்க.
ஓகே.
இது நல்ல கலர் பிரதர். இவ நல்ல டெம்பர்மெண்ட், நல்ல டெம்பர்.
எப்படி டெம்பர்மெண்ட் எப்படி இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஸ்டாக்லாம் அப்படி நல்லாவே ஸ்டாக்ல பொசிஷன் நல்லா நிற்பா.
ஓகே.
அனாட்டமி வைஸில் நல்ல ஃபீமேல் பிரதர் இவ.
நல்ல ஃபீமேல்.
ஆமாம்
இப்போ அடுத்து கொடைக்கானல் ஷோக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம். கொடைக்கானல் அப்கமிங் இந்த ஷோவில் பப்பி கேட்டகரியில் இவ்வளோ காமிக்கலான்ட்டு இருக்கோம் பிரதர்.
Okay okay okay. இப்போ இன்கேஸ் இதை வந்து மேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு யாராவது பார்ட்னர் சூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் பிரதர். இப்போ அப்கமிங் இந்தியன் சாம்பியன் எதுவோ அதில் நாங்கள் மேட் பண்ணலான்ட்டு ஒரு பிளான்ல இருக்கோம் பிரதர்.
பண்ணலான்ட்டு ஐடியாவில் இருக்கோம்.
ஆமாம்
ஓகே ஓகே ஓகேங்க. எப்படி ஒபீடியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? கமெண்ட்டுக்கெல்லாம் கட்டுப்படுதா எப்படி?
பிரதர். இப்போ தான் பப்பியை கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
இப்போ ஷோ ட்ரைனிங் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒபீடியன்ஸ் இன்னும் பண்ணல.
இன்னும் ஒபீடியன்ஸ் பண்ணல.
ஆமாம், ஒபீடியன்ஸும் இவளுக்கு பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒபீடியன்ஸ் ஸ்பெஷாலிட்டி ஷோலையும் காமிக்கலான்ட்டு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். nativebreed இன்னும் எதுவும் பண்ணல ஸ்பெஷாலிட்டிக்கு.
ஓகே ஓகே
அதனால இவ கொஞ்சம் நல்ல நல்ல டெம்பர்மெண்ட்ல இருக்கிறனால இவளை பண்ணலான்ட்டு ஒரு ஐடியால இருக்கேன் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இவங்க பேர் என்ன?
Kombai இவ பேர் வந்து கைரா பிரதர். இவ பேரு.
கைரா.
ஆமா.
ஓகே. என்ன வயசாகுது?
இவளுக்கு இப்போ 2.5 வயசு ஆகுது.
2.5 வயசாகுது.
ஆமா ஆமா பிரதர்.
ரிட்டர்மெண்ட் ஆயிருக்காங்க இல்லையா?
ஆமா பிரதர்.
எவ்வளோ puppies கிடச்சிருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 puppies போட்டிருக்கா. 5 males and 3 females litter ஆயிருக்கா.
சரிங்க. ஓகே
இவ பாத்தீங்கன்னா இந்தியன் சாம்பியன் டைட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கா.
okay okay okay
mat பண்ணதும் பாத்தீங்கன்னா இந்தியன் சாம்பியன் மேல் அசுரன் பொள்ளாச்சி செந்தில்வேலனோட மேல்ல மேட் பண்ணியிருக்கோம்.
okay okay okay. இப்போ 8 puppies கிடச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமா பிரதர். ஆமா, 5 மேல் 3 ஃபீமேல் பிரதர் இந்த லிட்டர்.
5 மேலு 3 ஃபீமேல். எவ்வளோ நாள் ஆச்சுங்க puppies எல்லாம்?
puppies இப்போ பார்த்தீங்கன்னா 15 டேஸ் ஆகுது பிரதர். கரெக்டாக இன்னைக்கு 15 டேஸ் ஆகுது.
15 days. Okay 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 okay. Puppies எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கு இல்லைங்களா?
பப்பி எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கு.
நம்ம யூஸ்வலாக வந்து puppies வந்து எந்த டேட்டுக்கு அப்புறம் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம்? எவ்வளோ மந்த்துக்கு அப்புறம்?
ஆக்சுவலாக நான் வந்து பப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 45 days brother with vaccination complete பண்ணிட்டு 2 டிவார்மிங் கம்ப்ளீட் பண்ணி ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் பண்ணி தான் puppies நான் டெலிவரி கொடுக்குறது பிரதர்.
ஓகேங்க, கொடுக்குறீங்க.
ஆமாம்
இப்போ கைராவோட கேரக்டரிஸ்டிக்னா எப்படி சொல்லலாம்? எப்படி இவங்க வந்து டெரரா?
பிரதர். இவன் வந்து ரன்ன கார்டிங் பிரதர்.
ஓகேங்க.
கொஞ்சம் ஷோ டைம் ஷோ டாக்னால கொஞ்சம் டெம்பர்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் சில டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே. சரிங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல கார்டிங்க்கு நல்லா செட் ஆவா.
ஓகே ஓகே ஓகே.
தோட்டத்துக்கு, கார்டிங் இண்டிவிஜுவல் ஹோம்ஸ்க்கு யாரெல்லாம் கார்டிங் பர்பஸ்க்கு தேடுறவங்க கோம்பையை வந்து பெஸ்ட்டாக சூஸ் பண்ணலாம் பிரதர்.
ம். ஓகே, சூஸ் பண்ணலாம்.
ஆமாம்
இப்போ ஏற்கனவே ஒரு Kombai பார்த்துருந்தோம், இது ரெண்டாவது Kombai இல்லைங்களா?
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர். செகண்ட் லிட்டர் மட்டும் பிரதர். இது இன்னொரு லிட்டர் பிரதர். இது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் லிட்டர் இவங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை? ஓகேங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 puppies லிட்டர் ஆயிருக்காங்க.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா 3 மேல் 2 ஃபீமேல் பிரதர்.
ஓகே ஓகே.
இவங்களோட பப்பி இது பார்த்தீங்கன்னா நல்லா ரத்த சவலையில இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நல்ல ரெட்டிஷ்.
கண்டிப்பா.
ஆமாம், வாய் கருப்பு, ராஜகாது, ராஜமடிக்காது.
ஓகேங்க. ஓகே.
அப்புறம் பப்பீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ரத்த சவலையில தான் விழுந்திருக்கு.
விழுந்திருக்குது. ஓகே.
இப்போ இதோட puppies வந்து எவ்வளோ நாள் ஆயிருக்கு?
பிரதர், இதோட puppies பார்த்தீங்கன்னா 10 டேஸ் ஆகுது.
10 டேஸ் ஆயிருக்கு. இப்போ எப்போ சேலுக்கு கொண்டு வரோம்?
பிரதர், இவங்களும் பார்த்தீங்கன்னா கேசி தான்.
ஓகேங்க.
பட் இன்னும் எதுவும் பார்ட்டிசிபேட்லாம் எதுவும் பண்ணல.
ஓகே பிரதர், இப்போ இந்த puppies எல்லாம் வந்து எப்படி சேல் பண்ண போறோம்? எவ்வளோ நாள் கழிச்சு கொடுக்க போறோம்?
பிரதர், puppies பார்த்தீங்கன்னா இப்போ 10 டேஸ் ஆகுது பிரதர்.
ஓகேங்க.
இவங்களும் கேசி தான்.
Okay okay
இவங்களோட ப்ரைஸ் puppies ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க 15K வரும் பிரதர் மேல.
ஓகே ஓகே
ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா 12K வரும் பிரதர். வித் கேசியோட கொடுக்கலாம்.
ஓகே.
வித்தவுட்ல கேட்குறவங்களுக்கு மேல் 10Kவும் ஃபீமேல் 8Kவும் பண்ணி தரலாம் பிரதர்.
ம் 8Kவும் பண்ணி தரலாம்.
ஆமாம் பிரதர், நல்ல ரத்த சவலையில puppies எல்லாமே இறங்கி இருக்கு.
ஓகே, இதுக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இல்லைங்களா?
ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் இருக்கு பிரதர்.
ஓகே ஓகே பிரதர், இப்போ இதுதான் அந்த அக்ரஷனான ஃபீமேல் இல்லைங்களா? கையில சிக்கவே சிக்காது. நாச்சி. Okay okay. இப்போ லிட்டர்மெண்ட் வேற ஆயிருக்கு, அதனால பக்கத்துல நெருங்க கூடாது. Okay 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 okay.
பார்த்தோம் பார்த்தீங்களா, ரத்த சவலையில் ஒரு ஃபீமேல்.
ஆமா ஆமா, அக்ரஷனோட.
ஆமாம், அதுக்கும் அர்ஜுனுக்கும் பிறந்த puppies தான் இவங்க.
ஓகே ஓகே. மொத்தம் எத்தனை பப்பீஸுங்க?
பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 puppies, 5 மேல் ஒரு ஃபீமேல்.
ம் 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 ஓகே, வேக்சின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறோம் இல்லைங்களா? இதோட puppies எல்லாம் வந்து என்ன பிரைஸ் ரேஞ்சுக்கு நம்ம கொடுக்குறோம்?
இதோட puppies பார்த்தீங்கன்னா மேல் வந்து 12 பிரதர், ஃபீமேல் வந்து 10க்கும் கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே, கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
நேரில் வந்து இப்போ எடுக்கிறவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம் பிரதர். ஆமாம், ஏன்னா ஃபாதர் மதர் எல்லாமே இங்கேயே இருக்கு.
ஓகே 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 ஓகே,
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பார்த்து எடுத்துட்டு போவாங்க.
ஒரு இதாக இருக்கும், திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே ஓகே ஓகே.
தூரத்துல இருந்து வர முடியாதவங்க வீடியோ காலில் காமிச்சு என்ன எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம். Okay brother.
இப்போ நம்ம 3 லிட்டர்மெண்ட்டோட puppies எல்லாமே பார்த்தோம் பிரதர்.
ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு ஒரு 19 puppies இருக்குது அவைலபிலிட்டி.
சரி. ஓகே
யாராவது இப்போ puppies உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி எடுக்கணும்னா நீங்கள் சாட்டர்டே சண்டேஸில் எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே.
அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க.
வீக் டேஸ்ல கால் பண்ணக்கூடாது இல்லைங்களா?
வீக் டேஸில் என்னால் நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் அதர் ஒர்க்கில் இருக்கிறதுனால என்னால் அட்டன் பண்ண முடியாது.
ஓகே, சரிங்க.
அதனால் நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க.
ம்
உங்களுக்கு puppies உங்களுக்கு டெலிவரி கொடுக்கணும்னாலும் all over India transporter persons இருக்காங்க, அவங்க உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
நீங்கள் இல்லை அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் எனக்கு போட்டுருங்க. நான் நைட் டைமில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
ஸோ ஒரு கால் பண்ணா போதும், பப்பி உங்க இடத்துக்கு வருங்கிறீங்க.
ஆமாம், ஒரு கால் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். உங்கள் puppies எந்த லொக்கேஷன் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அந்த லொக்கேஷனுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கிணல சுத்தி காமிச்சிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற அந்த கோம்பை நாய்களை என்னென்ன கோம்பைகள் இருக்கு, என்னென்ன வெரைட்டி இருக்கு அப்படிங்கறத முழுசா நம்ம பார்த்திருந்தோம். அதோட லிட்டர்மெண்ட் ஆனது, அதோட puppies எல்லாமே வந்து ரொம்ப தெளிவா காட்டியிருந்தீங்க. அதோட பிரைஸ், அதோட டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. பாக்குறதுக்கே உண்மையாலுமே வந்து கோம்பை ரொம்ப அருமையா இருக்கு. நம்ம நாட்டின நாய்களை வந்து அழியாம மீட்டெடுத்து காப்பாத்திட்டு வரதுல நீங்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா உங்களோட kennel மென்மேலும் வளரணும், உங்களோட கோம்பை நாய் வளர்ப்பு வந்து மேலும் வளரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.